Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பாரதியை வந்து செம்ம மாதம் வந்து அதிரடியாக வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்து கேள்வி மேலே கேள்வியை கேட்டு அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிறாரு நம்ம ஆதி. அதை கேட்டுட்டு பாரதி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க. செம்ம மாதம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அழகர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, என்னடா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தால் அப்படியே பாரதி மேலே உள்ள கோவத்தை முதல்ல வந்து குறைச்சிக்க அப்படின்னப்ப, ஏன்டா பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க ஈஸியாக மன்னிச்சிருங்கிறாங்க, அதுக்காக வந்து நான் வந்து எல்லாத்தையும் மன்னிக்க முடியுமா, என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி முதல்ல எதுவாக இருந்தாலும் அம்மா கிடைக்கட்டும் அதுக்கப்புறமா தான் எல்லாம் அப்படின்னு சொல்கிறப்ப, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன் அப்படின்னு. என்ன, நான் வந்து வாபஸ் வாங்கிடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு. என்னடா இவ்வளவும் பாடுபட்டது எதுக்காக, இதுக்காக தானா, அவனை ஜெயிக்க வேணாமா அப்படிங்கிறப்ப, ஆண்டாள் தான் போட்டி போடுறா, அவளும் வாபஸ் வாங்கிடுறேன்னு சொல்லிட்டா. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து இவரும் இந்த அருமலிங்கம் என் மாமா பக்கத்தில் இருக்கனால தானே பிரச்சனை, முதல்ல ரெண்டு பேரும் கிளம்பி எங்கள் ஊருக்கு போயிட்டால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப, சரி அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த பக்கம் அழகர் ஃபோன் பண்ணி சங்கர்கிட்ட இந்த மாதிரி நான் வந்து வாபஸ் வாங்கிடலான்ட்டு இருக்கேன், நானும் என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வந்து எங்கள் ஊருக்கே போய் வாழலான்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்ப, சரிப்பா உன் விருப்பம் அதுதான்னா நீ நல்லா இருந்தால் எனக்கு அது போதும் அப்படின்னு சொல்லி சங்கரும் சொல்லிடுறாரு. அந்த சமயத்தில் இந்த தகவலை வந்து சொல்கிறதுக்காக வந்து தர்மலிங்கம் வீட்டுக்கு போகிறாங்க. எதுக்காக நீ என் வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னா, இங்கே இருந்தார் தயவு செஞ்சு இப்போ சொல்கிறேன், ஒன்றா பார்க்குறதுக்காக வரல, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதுக்காக வந்திருக்கேன். சட்டு புட்டுன்னு வந்து ஆண்டாள் எங்கே இருக்க அப்படின்னு சொன்னோன்னே கதவை திறந்துட்டு வராங்க. அந்த உடனே தான் பேசுகிறாங்க இந்த மாதிரி அழகர், சரி வா இந்த ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணி வை, கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, எதுக்காக இவ்வளோ அவசரமாக சொல்கிறேன்? அம்மா நீ தான் வாபஸ் வாங்க சொன்னல, நான் வாபஸ் வாங்கிட்டேன், இதுக்கப்புறம் நீ வாபஸ் வாங்கிட்டு வா, கிளம்பி வந்து நம்ம ஊருக்கு போய் சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொன்னது. இந்த பக்கம் வந்து ஆண்டாள் வந்து பயப்பட ஆரம்பிச்சிடறாங்க, என்ன இவன் வாபஸ் வாங்கிட்டான் நம்ம இன்னும் வாங்கலையே அப்படின்னு சொன்னோன்னே, நீ என்ன நிஜம்லேயே வாபஸ் வாங்கிட்டேன்? ஆமாம், என் பொண்டாட்டி எனக்கு வந்து வாங்க சொன்னால் அதனால் நான் வாங்கிட்டேன், இப்போ என்ன பிரச்சனை உனக்கு அப்படிங்கிறப்ப, ஆனால் என் பொண்ணு அதெல்லாம் வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ நான் எதுக்காக வரணும்னு ஆண்டாள் வந்து இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. எதுவாக இருந்தாலும் நேராக சொல்லு அப்படிங்கிறப்ப ஆண்டாள் வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அப்பா இது வரைக்கும் 5 தடவை வந்து ஜெயிச்சிருக்காங்க, அந்த பதவியை வந்து அவரால் விட்டு கொடுக்க முடியாது, அதனால் நான் நின்று ஜெயிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறப்ப, நீ என்கிட்ட என்ன சொன்ன, நீ வந்து நீயும் நானும் வந்து சேர்ந்து வாழலாம் வா போகலாம் அப்படின்னு சொன்னேன்ல, நீ சொன்னதை நம்பி தானே நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன் நான் ஜெயிச்சுட்டு நீ இந்த வீட்டில் ஒரு ஆள் வந்து ஜெயிச்சா பத்தாதா அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன சொல்கிற, நீ தான் வந்து எல்லாத்துலேருந்தும் விலகிட்டல்ல போட்டியில் அப்படின்னு சொல்கிறப்ப, யார் சொன்னா நீங்கள்லாம் இப்படிலாம் செய்வீங்கன்னு ஆதி அப்பயே வந்து சொன்னான், இதுக்கு பின்னாடி வந்து நிச்சயமாக அந்த தர்மலிங்கம் இருப்பான், அதனால் வந்து நீ வந்து எக்காரணம் கொண்டும் என்னை கேட்காம செய்யக்கூடாது, போட்டியில் விலகக்கூடாதுன்னு சொன்னான். அவன் சொன்னபடி கரெக்டாக நீ தான் வந்து காய் நவுத்தி இருக்க பார்த்தியா அப்படின்னு ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. அப்போ நீ வந்து இதுலேருந்து பின்வாங்கலையா அப்படிங்கிறப்ப, நான் ஏன் பின்வாங்கணும், நான் இதில் ஜெயிக்கிறேன், அதுக்கப்புறமா வந்து நீ வந்து எப்படியும் என் கூட வந்து ஊருக்கு வந்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம், ஆனாலும் நீ வந்து கொஞ்சம் கூட திருந்த மாட்டேங்கிற, கூடிய சீக்கிரம் வந்து எல்லா உண்மையும் வந்து உன் பொண்ணுக்கு தெரிய வரும், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னா எனக்கு தெரியும் அப்படின்றப்ப, நீ வந்து உனக்கு ஏற்ற ஆள் தான் உன் அப்பாவும், நீயும் வந்து கண்மூடித்தனமாக எல்லாரையும் அவன் எது சொன்னாலும் நம்பிட்டு இருந்தேன்னா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் கிளம்பி போயிடுறாங்க. அந்த சமயத்தில் பாரதி வந்து அசந்து தூங்குறவங்கிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து இப்போ கிட்டக்க வந்து போர்வையை ஆதி வந்து போத்திட்டு தலையை தடவி கொடுத்துட்டு இப்படியே சத்தம் இல்லாமல் வராங்க. வந்தோன்னா பாரதி வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஆதியை தடுத்து நிப்பாட்டி, ஆதி நான் தான் சொல்கிறேன்ல, நான் செஞ்சது தப்பு, மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு, நானும் வந்து தப்பு செஞ்சால் மன்னிக்கிற ஆள் தான், ஆனால் என்ன பண்ணுறது, அதே தப்பை திரும்ப திரும்ப செஞ்சுட்டு என்கிட்ட வந்து மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு சொன்னால் அந்த விஷயம் வந்து எப்படி நான் வந்து மன்னிக்க முடியும், என்னால் முடியாது. அப்படி நான் ஒரு முடிவு எடுக்கணும்னா உங்களை விட்டு பிரிஞ்சு தான் போகணும், என்ன பிரிஞ்சு போயிடட்டுமா, இதுக்கு இது தீர்வு கிடையாதுங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். என் அம்மா முதல்ல கண்டுபிடிக்கட்டும், கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்கள அழைச்சிட்டு வரேன், அது அவங்க வந்து உங்களை வந்து மன்னிக்கட்டும், அதுக்கப்புறமா நான் வந்து உங்களை மன்னிக்கிறதா வேணாங்கிறதா பற்றி வந்து யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக போகிறாங்க. ஆதி ஒரு நிமிஷம் கோவமாக போகாதீங்க, என் மேலே கோவப்படுறதெல்லாம் நியாயம், ஆனால் தமிழுக்காக வந்து கொஞ்சம் இறங்கி வந்து பேசலாம்ல அவகிட்ட அப்படிங்கிறப்ப, என்ன பாரதி எப்போ பார்த்தாலும் என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு தமிழை என் முன்னாடி வந்து நிற்க வச்சுட்டா நான் எல்லாமே வந்து அமைதியாகிடுவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? ஒவ்வொருத்தரையும் நீங்கள் எதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். இங்கே பாருங்கள் பாரதி, எனக்கு எப்போ தமிழ்கிட்ட பேசணும்னு தெரியும், முதல்ல என் அம்மா கிடைக்கட்டும், அவள் வந்து பாசத்தில் வந்து எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னு நான் அம்மாவை பார்த்த என் பொண்ணு கஷ்டப்படுறது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா. என்ன சொன்னீங்க, இதே மாதிரி தானே என் பையன் வந்து கஷ்டப்படுறான் அப்படின்னு எங்கள் அம்மா வந்து நினச்சிருப்பாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காமல் அலட்சியப்படுத்திட்டு இப்போ என்னடான்னா வந்து உங்கள் பொண்ணு வந்து பாரதி பொண்ணு கஷ்டப்படுறான்னு மட்டும் நான் நினச்சேன். இல்லை இல்லை, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கணும். நான் வந்து உண்மையை சொல்லணும்னா தமிழ் மேலே உங்களை விட அதிகமாக பாசம் வச்சுருக்கேன். நீங்களே இல்லைன்னா கூட தமிழ் வந்து என் கூட வந்து மனசார சந்தோஷமாக இருக்கிற அளவுக்கு அன்பை கொட்டினேன், அதுக்கு நீங்கள் காட்டின நன்றி தான் இது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா ஸ்கூலுக்கு கிளம்பி போகலான்னு தமிழ் ரெடியாக இருக்காங்க. அப்போ ஆதி வந்து சட்டையை மடிச்சுட்டு வந்தோடனே இவர் தான் விட போகிறாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் முடியவே முடியாதுன்னு கோவமாக.